பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விருக்காப்பு அடியோமோடு நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு. என் ஆழ்வார்கள் பல்லாண்டு பாடினா அதுதான் மதில் போலே. இந்த திவ்யதேசத்து மதிலை இடிக்க பார்த்தவர்கள் உண்டு. மதிலை இடிச்சு இடிச்சு கோவிலை தரமட்டமாக்கியுள்ளான்னு பார்க்கறா. அப்ப அவனுடைய குமாரனே பார்த்து அவங்ககிட்ட சொல்றான், மதிலை இடிச்சதுக்காக அரங்கனையும் வைணவத்தையும் இடிச்சுடுறதுக்கு உன்னால முடியாது. ஸ்ரீராமாயணமும் திருவாய்மொழியும் இருக்கிற வரை ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை அழிக்க யாராலும் இயலாது. அந்த ரெண்டு ரெண்டு கண்களைப் போலே என்ன அவ்வபதேசனுக்கு அனந்தரத்தில் அவன் சொன்னான் என்ன நம்மள வீட்டில் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். பெயர் சொல்ல மாட்டாத கிருமிகண்ட சோழன் எவ்வளவு தூரம் அபச்சாரப்பட்டான். அவனுடைய பிள்ளானா பரமபக்தனா பரமபாகவதனா இருந்தான். அவன் சொல்றானா, மதில் இடிச்சதுக்காக இந்த ஊரை ஒண்ணு பண்ணிட முடியாது. இந்த ஊருக்கு சுரக்ஷிதம்னு சொல்லணும்னால் மதில் மட்டுமல்ல, ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், ஆச்சாரியர்களுடைய மங்களாசாசனங்கள். பெருமானுக்கு எல்லா கைங்கரியத்தையும் பண்றவர் கருடன் தானே. இந்த திவ்யதேசத்து மதில்களாக கருடனுடைய சிறகுகள் தான் விரிந்திருக்கும். நடு வாசலாக கருடன் எழுந்தருளியிருப்பார். இந்த பக்கம் வாசல் இருக்கு, இந்த பக்கம் வாசல் இல்லை, பின்னாடி வாசல் இருக்கு, இந்த பக்கத்துல வாசல் இருக்கோ இல்லையோ, இந்த மூணு வாசல்லையும் கருடன் எழுந்தருளியிருப்பார். அவர் தன்னுடைய ரெண்டு சிறகுகளை ரெண்டு பக்கம் விரிச்சார்னா இது ரெண்டு மதில். இவர் தான் நடுவில் இருக்கக்கூடிய கருடன் தான் வாசல்.